என்னங்க ஜெயிலுக்கு போனேன்னு தலைப்பு இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, உண்மையிலே ஜெயிலுக்கு தான் போனேன். ஆனால் குற்றவாளியாக இல்லை, குற்றவாளியாக கருதப்பட்ட சுதந்திர ஆர்வலர்கள் கொடுமை செஞ்ச ஒரு ஜெயிலுக்கு தாங்க போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா குற்றவாளிகளை ரொம்பவே கொடுமை செஞ்சுருக்காங்க. அதனால தான் இந்த ஜெயில் வந்து இன்றைக்கும் வந்து நினைவு சின்னமாக வந்து நம்ம நாட்டில் கருதப்படுதுங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்தமானில் இருக்குது. அந்தமானில் இருக்கிற இந்த cellular jail அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் நான் வந்து வந்திருக்கேன். இங்கே தான் பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி செஞ்சப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா சிறைச்சாலை குற்றவாளி மற்றும் அரசியல் க கைதிகளை வந்து நாடு கடத்தும் நோக்கத்துக்காக இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. சுமாராக ஒரு அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு சிறை செல்கள் இருக்கிற ஒரு சிறைச்சாலை தாங்க இது. சின்ன சின்னதாக வந்து ஒரு செல் இருக்குது. அதில் வந்து யாரும் வந்து காண்டாக்ட் பண்ணிக்க முடியாத மாதிரி, குற்றவாளிகள்லாம் காண்டாக்ட் பண்ணிக்க முடியாத சின்ன சின்ன ஒரு அறைகளாக இருக்குது பாருங்கள். ஒரு சைக்கிளினுடைய வீலில் எப்படி வந்து அந்த கம்பிலாம் இருக்கும் இல்லையா, ஸ்போர்ட்ஸ் கம்பிலாம், அதே மாதிரி வந்து சென்ட்ராக வந்து எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி ஒரு ஜாயிண்டிங் இடம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு இறக்கைகள் வந்து இருக்கிற மாதிரியும், ஒவ்வொன்றும் மூணு அடுக்கு இருக்கிற மாதிரியும், ஒன்று ஒன்று நேர் நேராக இல்லாமல் இதனுடைய பின்பக்கம் அது அப்படின்ற மாதிரியும் வச்சுருந்தாங்க. எல்லா குற்றவாளியும் வந்து எந்த விதத்துலேயும் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கக்கூடாது அப்படின்ற நோக்கத்துக்காக வந்து இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அவ்வளோ கொடுமைலாம் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னு சொன்னாங்க சித்திரவதை செஞ்சு மரண தண்டனைலாம் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் வந்து நான் வந்து இன்றைக்கி போயிருக்கேன். ச சர்தார் சிங், தவான் சிங், அப்புறம் வந்து விநாயக் தாமோதர் சாவர்கர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிடத்தக்கவங்க. இது மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு வந்து சுதந்திர ஆர்வலர்களே வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதில் நிறைய பேர் மரண தண்டனையும் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கொடூரமான இடம்தான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போய் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய நினைவுகளாக வந்து அவங்க ஃபோட்டோஸ், அவங்களுடைய ஹிஸ்ட்ரி, அவங்க எழுதின புக்ஸு, அவங்க யூஸ் பண்ண இது கேப்பு, அப்புறம் அவங்கள கட்டுறதுக்கான சங்கிலி, அது ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே கொடூரமாக இருந்தது. ஒவ்வொன்றுத்தையும் படிக்கும்போது பார்த்திங்கன்னா பாவமாக இருந்ததுங்க. இந்தியாவில் ஒன்றா இருந்தாங்கன்னா எல்லாரும் வந்து சுதந்திரத்துக்காக போராடுவாங்க அப்படின்றதுனால வந்து என்ன பண்ணாங்கன்னா மேக்ஸிமம் வந்து பெங்காலிஸ் வந்து நிறைய பேர் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. அது இந்த மாதிரி ஒரு தனிய, அதாவது தீவு இல்லையா, அதனால் வெளியே போக முடியாத அளவுக்கு வந்து இங்கே வந்து சிறை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கட்டாய கட்டாய உழைப்பு, சித்திரவதை, மரண தண்டனை அப்படின்னு நிறையவே கொடுத்துருக்காங்க. கைதிகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இன்னல்கள், சோதனைகள் எல்லாமே வந்து அனுபவிச்சிருக்காங்க. அதை எல்லாத்தையும் லைட் ஷோ அப்படின்ற ஒரு அமைப்பு அமைப்பு மூலமாக, அதாவது திரைப்படமாக வந்து டெய்லியுமே வந்து ஒரு ஷோ பண்ணுறாங்க. ஈவினிங் டைமில் ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரமாக ஒன்றரை மணி நேரங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் தனியாக பேமெண்ட் கட்டணும், ஆன்லைனில் தான் பே பண்ணணும், நேரடியாக வந்து பே பண்ண முடியாது. ஒரு நா ஒரு ஆளுக்கு முந்நூறுரூபா அப்படின்ற கணக்கு வருதுங்க. நாங்கள் அந்த மாதிரி லைட் ஷோவும் பார்க்கலாம் அப்படின்னு தான் புக் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக அன்றைக்கி மரண மழை வந்ததுனால ஈவினிங் எங்களால் லைட் ஷோ பார்க்க முடியல. லைட் ஷோ வந்து ஓப்பன் ஸ்பேஸில் தான் வந்து காட்டுவாங்களாங்க. அதனால எங்களுக்கு வந்து பார்க்க முடியல. இன்னும் அந்த காட்சியெலாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ரொம்பவே மன உருக்கமாக இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு வந்து மக்களை கொடுமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்றத வந்து காட்டுற மாதிரியான ஒரு லைட் ஷோ தான் அது அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எவ்ரி மார்னிங்லாம் வந்து இந்த மாதிரி கட்டடத்தை நம்ம விசிட் பண்ணலாம். அதே மாதிரி ஈவினிங் டைமில் மட்டும்தான் லைட் ஷோ நடக்கும். அதையும் நம்ம வந்து பார்க்கலாங்க. இதுதாங்க அந்த பில்டிங் பாருங்கள். இந்த மாதிரி ஏழு இறக்கைகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பானியர் ஆக் ஆக்கிரமிப்பு செஞ்சப்போ வந்து இடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே அப்புறம் வந்து ரெண்டு வந்து இடிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் கைதிகளாக்கப்படக்கூடாது, தனிமைப்படுத்தக்கூடாது அப்படின்ற நோக்கத்துக்காக நிறைய நாலு இறக்கைகளை வந்து இடிச்சிட்டாங்க. இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மூணு தான். அது வந்து நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சின்ன சின்னதாக இருக்குது. ஆனால் பார்க்க அழகாக இருந்தாலும் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மக்கள் அவர்களுடைய கொடுமைகள்லாம் வந்து ரொம்பவே இருந்திருக்கு அப்படின்றத ஃபீல் பண்ண முடிஞ்சது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அவங்க எந்தெந்த விதத்தில் வந்துலாம் கொடுமை பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் காமிச்சாங்க. இதுதான் நீங்கள் பார்க்குற இடம். லைட் ஷோவுக்காக இங்கே சீட்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இது ஓப்பன் ஸ்பேஸ் அப்படின்றதுனால இங்கே வந்து நம்ம மழை அப்போல்லாம் அந்த லைட் லைட் ஷோ நடக்காது. மற்ற நாட்கள்லாம் வந்து டெய்லியுமே இருக்குது. ஹிந்தி இங்கிலீஷில் நடத்துவாங்களாமாங்க. நாங்களும் போகணுன்னு புக் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து ரீஃபண்ட் கூட ஆகலைங்க. நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் புக் பண்ண முடியும். முன்னாடியே புக் பண்ணால் தான் ஈஸியாக கிடைக்கும். பார்த்து போய் வாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரிலாம் வந்து அந்த கட்டடத்தினுடைய ஃபுல் அமைப்பும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் ரொம்ப சேஃபாக வச்சுருந்தாங்க. எந்த அளவு வந்து கைதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மீட் பண்ணிக்கூடாது, எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சிறையெலாம் இருந்துச்சு. அப்புறம் அந்த லாக் பார்த்தீங்கன்னாக்கா கேட்லேயே நம்ம பூட்டு போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லைங்க. சைடில் வந்து லாக் ஆகிற மாதிரி இருந்தது. அந்த செவுரில் சைடில் வச்சுருந்தாங்க கொஞ்சம் நீளமாக நீட்டி, அதெல்லாமும் இருந்தது. இங்கே பாருங்கள் எப்படிலாம் கொடுமைப்படுத்துனாங்க அப்படின்றதுக்கு இந்த சிற்பம் இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இது வந்து சதையடி, அதாவது சாக்கையில் அடிப்போம் இல்லையா, அந்த இதால் அது அந்த மாதிரிலாம் வந்து காமிச்சிருந்தாங்க. இதெல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இன்னமும் அந்த உருக்கமாக படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இங்கே இருந்த சிறை கைதிகள்லாம் வந்து செவுருலேயே வந்து எழுதி வச்சதும், அப்புறம் குறிப்புகள்லாம் எழுதி ஒரு புக்கெலாம் வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய புக்ஸை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க எந்த அளவுக்கு கொடுமைகளெல்லாம் அனுபவிச்சிருக்காங்க அப்படின்றதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சிறைச்சாலை உள்ளே பாருங்கள், சின்ன ஒரு ரூம் தான். இங்கே தான் வந்து லாக் இருக்கும். இதை வந்து அவங்க கைவிட்டு திறக்கவே முடியாது. சாவி உள்ளவே போட்டால் கூட அவங்களால வந்து சாவி சாவி வச்சு திறக்க முடியாத மாதிரி சைடில் தான் வந்து லாக் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரூமு. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடத்தக்கவர் வந்து வீர் சாவர்க்கர் அப்படின்ற ஒரு ஒருத்தரை வந்து ஒரு எங்கே தங்கியிருந்தார் அப்படின்றதுக்கு ஒரு ரூமும் இருக்குங்க. அந்த ரூமில் இருந்ததையும் நம்மளுக்கு வந்து காட்டியிருந்தாங்க. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ராஸ் ஐலாண்டில் நான் சர்ச்செலாம் காமிச்சிருந்தேன் இல்லையா, அந்த சர்ச்சினுடைய ஃபோட்டோங்க இது. அதுக்குள்ளே எப்படி இருந்தது, அப்புறம் டைனிங்லாம் எப்படி இருந்தது பங்களாவில் அப்படின்ற ஃபோட்டோஸ்லாம் வந்து நிறையவே இங்கேருந்து டிஸ்பிளே ஆகிருந்ததுங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. கட்டடக்கலையில் சிற சிறந்தவங்களாக இருந்தாலும் உயிரின் மீது வந்து ஒரு கருணையே இல்லாதவங்களாக தான் இருந்திருக்காங்க அப்படின்றது தெரியுதுங்க. பாருங்கள், இதுதான் அதுதான் ஃபுல் வியூ. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மூணு ரெக்கையும் மேலேருந்து பா பார்க்குறதுக்கு, அதாவது எல்லோரும் வந்து பார்க்கலாம் அந்த அளவுக்கு வந்து வச்சுருக்காங்க. அங்கே வந்து காவலர்லாம் வந்து இதை மேனேஜ் ப பார்த்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுது. இது மூணாவது மாடியிலேருந்து எடுத்த ஒரு வியூ தாங்க இது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நாங்கள் நீலைலேருந்து லாஸ்ட் டே வந்து ஃபோர்த் பிளேயருக்கு வந்துட்டோம். ஃபோர்த் பிளேயருக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இங்கே லைட் அண்ட் ஷோ முடிச்சுட்டு அடுத்த நாள் கிளம்புறதா பிளான் பண்ணியிருந்தோம். இதுதான் வந்து வீர் சாவர்க்கர் அவருடைய ஜெயிலுங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் வந்து ஜெயில் தண்டனை போட்டிருந்தாங்க. அதில் வந்து அவர் மன்னிப்பு கடிதம் எழுதுனதுனால பன்னெண்டு வருஷத்துலேயே வந்து ரிலீவ் ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து தூக்கிலிடப்பட்டார் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டாங்க. இது அவருடைய ரூமு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு வந்து சாக்கு பையில் தான் வந்து ட்ரெஸ் இருந்தது. அப்புறம் அவர் சாப்பிட்ட தட்டு, கிண்ணம், தட்டு, அப்புறம் அவருடைய ஃபோட்டோ, அவர் எப்படி இருந்தார் அப்படின்றதெல்லாம் வந்து அங்கே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கும் வந்து இவருடைய சிலை தான் வந்து அந்த ஏர்போர்ட்டில் முன்னாடியே வச்சுருப்பாங்க. அந்த ஏர்போர்ட்டுக்கு பேரும் இவருடைய பேர் தான் இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்தியாவில் வந்து இந்து மகாசபை, அப்புறம் வந்து இந்திய விடுதலை சங்கம், சுதந்திர இந்தியா அப்படி சங்கம் அப்படிலாம் வந்து வச்சுருந்துருக்காருங்க. இதுதான் நம்ம மேலேருந்து பார்க்குற வியூ. இங்கே இருந்தால் வந்து காவல் காக்கிறவங்களாம் வந்து இந்த ஜெயிலை காப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா இந்த ஏழு இதுவும் வந்து ரெக்கையும் இங்கே தான் ஒன்றா கூடும், மேலே போய் பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போ வந்து நாலு உடஞ்சிருந்தது, அதாவது இல்லாமல் இருந்தது. மீதி மூணு மட்டும் நம்ம மேலேருந்து பார்க்கலாம். மீதி இடம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வேறு வேறு இருந்ததுங்க. இப்போ இதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து ரூமுக்கு வந்து ரூம்லேருந்து ஃப்ளைட்டுக்கு வந்துட்டோம். இங்கே ஏர்போர்ட்டில் இருந்தது தாங்க, அந்தமான் ஏர்போர்ட்டில் இருந்த வியூ தாங்க அது. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்பவே நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அது இதில் நான் கவர் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏர்போர்ட்டுக்கும் வந்தாச்சுங்க. வந்து ஒரு வழியாக சென்னைக்கு வந்துட்டோம். சென்னையில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ட்ரெயினுக்கு வந்தோம். நாங்கள் இந்த டூருக்கு முக்கியமாக வந்து மேக் my ட்ரிப்பை யூஸ் பண்ணி ஃப்ளைட்டெல்லாம் புக் பண்ணோங்க. புக் my boat அப்படின்றத யூஸ் பண்ணி ஃபெரி புக் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்பீரியன்ஸ் இன் அந்தமான் அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் தான் புக் பண்ணோம். நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க.